சேலம் மாவட்டம் மேட்டூரில் சூறாவளி மலையால் ராட்சச மரம் ஓடும் பேருந்தின் மீது விழுந்து விபத்துக்குள்ளானது உடனடியாக கொட்டு மலையில் சட்டமன்ற உறுப்பினர் சதாசம் அவர்கள் அப்பகுதிக்கு நேரடியாக வருகை தந்து காவல்துறை மற்றும் தீயணைப்புத் துறையினுடன் மீட்புப் பணிகளை மேற்கொண்டார் 얘좀 넘게 됐네 알았어 야 라이브 안 온다 와야 라이브 안 온다 아니 왜안 온다 얘네 안와 얘네 안 온다마 안 온다 얘나 에라 원에 놔줘 에라 원데 올라가네 소리 안아게 마라가 아 போயிருங்க போயிருங்க பாங்க